வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று பார்க்க போகிற காணொலி என்னவென்றால் மலச்சிக்கல். மலச்சிக்கல் தான் இப்போ இருக்கிறவங்க அனை அனைத்து நபர்களுக்கும் பெரிய சிக்கலாக இருக்குது. அந்த மலச்சிக்கலுக்கான எதனால் மலச்சிக்கல் உருவாகுது, அதனுடைய தீர்வு, இது ரெண்டுத்தையும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மலச்சிக்கல் எதனால் உருவாகுதுன்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா சரியான தூக்கமின்மையால் மலச்சிக்கல் உருவாகுது. தண்ணி வந்து சரியான அளவு குடிக்காத இருக்கிறதால மலச்சிக்கல் உருவாகுது. அதிகமான மருந்துகள் உட்கொள்வதால், மாத்திரை மருந்து அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு மலச்சிக்கல் வருது. அதுக்கப்புறம் பார்த்தா ட்ராவல் பண்ணுறாங்கல்ல, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறவங்க, அதாவது விடிய காலையில் எழுந்துக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மலச்சிக்கல் வருது. மலச்சிக்கல் வந்து உருவாகுது மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, பாடி பாடிக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்குது. பாடிக்கு ஒரு லாங்குவேஜ், பாடிக்கு ஒரு டைமிங் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு டைம் வச்சு மலம் கழிக்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா, நீங்கள் திடீர்னு வந்து அதோடைய டைமிங்கை மாற்றும் போது இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் டெய்லியும் ஒரு ஏழு மணிக்கோ இல்லை எட்டு மணிக்கோ எழுந்து மலம் கழிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை செட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் எதனா ஊருக்கு போனோம், ஏதாவது ஒரு இதுக்கு ஃபங்க்ஷன் போனோம், அது மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, நாலரை மணி அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து போயிட்டு டாய்லெட்டில் உட்காந்துட்டு மலம் வரலன்ட்டு ரொம்ப சிரமப்படுவீங்க. ஏன்னா உடலுடைய பழக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு எட்டு மணிக்கு நீங்கள் போகிற மாதிரி பழகி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலையே வரும் அதிகம். அதுக்கப்புறம் பழங்கள் எதுவுமே எடுக்காமல் இருந்தீங்கனாலும் மலச்சிக்கல் உருவாகும். உடலில் பெரிய நோய்கள் ஏதாவது உள்ளே இருந்தாலும் மலச்சிக்கல் உருவாகும். இந்த மலச்சிக்கல் உருவாகிறதுக்கு இத்தனை காரணங்கள் இருக்குது. அந்த மலச்சிக்கல்லாம் எப்படி வராமல் பார்த்துக்கிறதுக்கான சில வழிமுறைகளை நீங்கள் பார்க்கலாம். நம்ம முதல்ல வந்து உடல் உழைப்பு இருக்கணும். உடல் உழைப்புனா கரெக்டான உடல் உழைப்பு, இல்லை வாக்கிங் சொல்லுவாங்க இல்லையா, நடைப்பயிற்சி, அதெல்லாம் செய்யணும். அது ரொம்ப முக்கியமாக பண்ணிங்கன்னா நல்ல வந்து மலச்சிக்கல் வந்து தீரும். அதுக்கப்புறம் தண்ணீர் குடிக்கணும். தண்ணீர்னால் உங்கள் உடலுக்கு ஏற்ற அளவு குடிக்கணும். தண்ணியே சரியாக குடிக்காமல் வேலை மேலே அதிகமான இது இருக்குது. ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தண்ணி தாகமே எடுக்காது. அவங்க கொஞ்சமாவது அளவு தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி அளந்து வச்சுலாம் தண்ணி குடிக்கக்கூடாது. உங்கள் உடல் கேட்குற அளவுக்கு நீங்கள் தண்ணீர் கொடுக்கணும். நீர் சத்தான உணவுகளை சாப்பிட்ணும். நார் சத்து உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் வந்து உங்களுக்கு வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை நீக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் இருக்குது, இயற்கை மருத்துவம். பார்த்தீங்கன்னா நிலவாரை பொடின்னு ஒரு பொடி இருக்குது. நிலவாரை பொடி, அந்த பொடி என்ன, அதோடைய வேலை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் பெருங்குடல் மலக்குடல் பகுதியில் இருக்கின்ற அந்த குடல் ஓரம் இருக்கிற கழிவுகள்லாம் அந்த கழிவுகளை வந்து சுத்தமாக கரைச்சி வெளியில் கொண்டு வரும். அந்த அளவுக்கு ஆற்றல் உள்ள ஒரு அது பொடி. அது நிலவா நிலவாரை பொடின்னு பேர் அது பேர். அந்த பொடி வந்து ஆங்கில மருத்துவத்திலையும் பயன்படுத்துகிறாங்க. அதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னா, இரவில் தூங்குவதற்கு முன்னாடி ஒரு கிளாஸ் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் அளவு கலந்து சாப்பிடணும். அதை குடிச்சிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா காலையில் விடிய காலையில் ஒரு லேசான வலி கொடுக்கும். வயிற்றுல வலி கொடுத்து தான் அந்த டாய்லெட் வெளியே கொண்டு வரும். சின்ன குழந்தைங்களுக்கு, சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், பள்ளிக்கு போகிற குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா அதை வந்து ஸ்பூன் அளவு கம்மி பண்ணிடணும். ஒரு ஸ்பூன்றதை ஒரு அரை ஸ்பூனாக பயன்படுத்தணும். நீங்கள் மலைக்குடலை யாரெல்லாம் தூய்மையாக வச்சுருக்கீங்களோ உங்களுடைய ஆயில் கூடும். இது வந்து சித்தருங்களாம் சொல்லியிருக்காங்க. மலைக்குடலில் தான் பத்து லட்சமான உள்ளே இருக்கிற நம்மளுக்கு நன்மை வகி வகிக்கின்ற பூச்சிகள்லாம் உள்ளே வேலை செய்கிறாங்க. அந்த பத்து லட்சம் பேரும் ஒழுங்காக இருக்கணும்னா மலை ஏரியாவில் வந்து மலைக்குடல் ஏரியாவில் தூய்மையாக இருக்கணும். அங்கே நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் ஜங்க்ஸ் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நார்த்தன்மை இல்லாத உணவுகள்லாம் அதிகமாக எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அதெல்லாம் போய் உள்ளே வந்து இறுகி மலம் வந்து எளிமையாக வராமல் வந்துடும். அதுக்கப்புறம் எளிய பயிற்சி பார்த்தோன்னா இனிமான்ற ஒரு பயிற்சி, கழிவு நீக்கம்ன்ற ஒரு வீடியோவில் நான் போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பவுல் இனிமா கொடுக்குறதுன்ற ஒரு இது விளக்கம் சொல்லியிருப்பேன். அதை வாங்கி வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். அதே வயதானவங்க வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, முடியாதவங்க அவங்களாம் வந்து அந்த இனிமா வச்சு பயன்படுத்த முடியாது. அவங்களுக்கு ஒரு எளிமையான ஐடியா சொல்கிறேன். உங்களுடைய ஹேண்ட் ஷவர் இருக்கு இல்லையா, டாய்லெட் health பாஸ் சொல்லுவாங்க. அந்த ஹேண்ட் ஷவர் வந்து ஆசனாவை சுத்தமாக வச்சுட்டு அந்த இடத்துல வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த தண்ணி உள்ளே போகும். ஒரு குறிப்பிட்ட அளவு போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நிறுத்ததுக்கப்புறம் அந்த தண்ணி போய் மலத்தை வந்து இலக்கி அழகாக கீழே கொண்டு வந்துடும். அது உள்ளே போன வேகத்துக்கு திரும்ப கொண்டு வந்துடும். இது வந்து வயதானவங்களுக்கு ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த மாதிரி பயிற்சி வந்து இரவில் செய்யாதீங்க, ஏன்னா உடல் குளிர்ச்சி ஆகும். அந்த நீர் உள்ள அனுப்புறதுலாம் வந்து இரவில் செய்யக்கூடாது. நிலவாரை ஒரு அற்புதமான ஒரு பொடி, மலச்சிக்கலை நீக்கும். அதுக்கப்புறம் சில பேர் சொல்லுவாங்க கடுக்கா பொடியும் சாப்பிடலான்னு. கடுக்கா வந்து அனைவருக்குமே வந்து கரெக்டாக இருக்காது, ஒரு சிலருக்கு அதோடைய வேலை செய்யும். உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி கடுக்கா வந்து அளவு வந்து கூட்டி குறைச்சி சாப்பிடணும். சில பேருக்கு வந்து அரை ஸ்பூன் சாப்பிட்டாலே மோஷன் ஃப்ரீயாக போகும். சிலருக்கு ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூனு அவங்க உடலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதனால் நிலவாரை என்பது ஒரு ஸ்பூன் பெரியவங்களுக்கு, அரை ஸ்பூன் சிறியவர்களுக்கு. படிக்க குழந்தைங்களுக்கு வயிறை சுத்தமாக வச்சுட்டீங்கன்னா அங்கே ஏற்படுகின்ற அபான வாயு கண்ட்ரோல் பண்ணும். அபான வாயு கண்ட்ரோல் பண்ணால் மூளை அற்புதமாக வேலை செய்யும்.
மூளை அதிகமாக வேலை கரெக்டான வேலை செய்யும்போது மெமரி பவர் அதிகமாகும் குழந்தைங்களுக்கு. அதனால் நல்லா படிப்பாங்க. உடலில் வந்து தேஜஸ் அதிகமாகும். மலக்குடல் யாரெல்லாம் தூய்மையாக வச்சுக்கிறீங்களோ உடல் தேஜஸ், முகம் ஒரு பொலிவு கிடைக்கும், முடி உதிர்வுலாம் நிற்கும், உடலில் சோர்வு இருக்காது, ரத்தம் அழகாக சுரக்கும். அதனால் உங்களுடைய ஆயுள் முழுவதும் மலக்குடலில் தான் இருக்குது. மலக்குடல் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓம் வடிவில் இருக்கும். நீங்கள் வேணால் அது ஒரு ஏதாவது கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த ஓம் வடிவில் தான் மலக்குடல் வந்திருக்கும். அந்த மலக்குடல் அது வந்து பெரும்பாலும் நீங்கள் இந்தியன் டாய்லெட்டு அதில் வந்து பயன்படுத்துறதுக்கு பண்ணிங்கன்னா ம மலம் வந்து ஈஸியாக வெளியேறுவதற்கு இதுவாக இருக்கும். சரி, முடியாதவங்க, வயதானவங்க, மூட்டு வலி இருக்கவங்களாம் வந்து வெஸ்டர்ன் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த நிலவாரை பொடியை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக மலம் கழியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடது பக்கம் தொப்புளுக்கு சைடு பகுதியில் காலையில் எழுந்தோடனே ஒரு மூன்று முறையிலிருந்து ஐந்து முறை விரல்களை வைத்து நல்லா அப்படி அழுத்தி விட்டீங்கன்னா அக்கு ப்ரெஷர் மாதிரி நல்லா உள்ளே அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து மலம் வந்து இலகுகி வெளியே வர்றதுக்கான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அந்த இடத்துல ஒரு அற்புதமான பயிற்சி. இந்தியன் டாய்லெட் வந்து ஒரு சிறப்பான பயிற்சி. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.